வணக்கம். மற்றொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட ஒரு விசேட கலந்துரையாடல் தான். நமது நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக பலதரப்பட்ட சமூகத்தினரை பல பிரச்சனைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வந்தே இருக்கின்றோம். ஆஹ் நிச்சயமாக தொழிலாளர்களை பற்றி நாங்கள் மறந்துவிட முடியாது. இன்னும் சில நாட்களில் தொழிலாளர் தினம் கூட வருகை தர இருக்கின்றது. அதனை மையப்படுத்திய ஒரு நிகழ்ச்சியாக இன்றைய நிகழ்ச்சி அமைய இருக்கின்றது. அதற்கு அப்பால் பல்வேறு சமூகத்தினருடைய பிரச்சனைகளை பேசிக்கொண்டிருக்கின்றோம். அதற்கான தீர்வுகளுக்கான அழுத்தங்களையும் நாங்கள் வழங்கி கொண்டே இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் கூட ஒரு சமூகத்தினரினுடைய பிரச்சனைகள் சார்ந்தும் நாங்கள் பேசலாம் என்று நினைக்கின்றோம். அதற்காக எம்மோடு இணைந்து கொள்கின்றார் ஈரோஸ் ஜனநாயக முன்னணியின் பொதுச் செயலாளர் ஜீவன் ராஜேந்திரம். வணக்கம் ஜீவன் ராஜேந்திரம்.
வணக்கம்.
ஆஹ் ஜீவன் ராஜேந்திரம், நீங்கள் இதற்கு முன்பதாகவும் நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கின்றீர்கள். ஆஹ் இப்பொழுது இன்னும் சில நாட்களில் ஆஹ் தொழிலாளர் தினம் வர இருக்கின்றது. இந்த மே தினம் என்பது உலக தொழிலாளர்களுக்கான ஒரு நாள் என்று சொல்லலாம். இந்த மே தினம் இலங்கையை பொறுத்த மட்டில் எவ்வாறாக இலங்கை மக்களுக்கு அமைய இருக்கின்றது?
முதலில் நான் DANTV தொலைக்காட்சி டேன் தொலைக்காட்சிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். சமூகத்தினுடைய பிரச்சனையை இன்று வெளிக்கொணர்வதை வெளிக்கொணர்வதில் முன்னணி தொலைக்காட்சி நிறுவனமாக இந்த தொலைக்காட்சி நிகழ் நிறுவனம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக அந்த நிறுவனத்துக்கு நன்றியை கூறிக்கொண்டு, இந்த இன்று இன்னும் சில நாட்களில் ஓரிரு நாட்களில் வரப்போகின்ற இந்த மே சர்வதேச தொழிலாளர் தினம் என்று அழைக்கப்படுகின்ற மே முதலாம் திகதி, அந்த மே தினம் நூற்றி முப்பத்தி நாலாவது மே தினத்தை உலகம் நினைவு கூறப் போகின்றது. இந்த நிலையிலே நூற்றி முப்பத்தி நாலு வருடங்களாக உலகமும் இலங்கையும் கூட மிக நீண்ட காலமாக மே தின கூட்டங்களை, மே தின நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றது. மே தின மே தினம் அல்லது மே நாள் என்பது வெறுமனே முதலாளிகள் அல்லது அரசாங்கங்கள் ஒரு தினமாக பிரகடனப்படுத்தவில்லை. இந்த இந்த மே தின தினத்தை பிரகடனத்துக்கு பின்னால் மிகப்பெரிய வர்க்க தொழிலாளர் பாட்டாளி வர்க்க போராட்டமும் உயர் உயிர் தியாகமும் நிறைந்திருக்கின்றது. ஆகவே அந்த உயிர் தியாகத்தின் வெளிப்பாடாகவே தொழிலாளர்களின் உரிமையை பெற்றுக்கொள்ளுகின்ற அந்த உரிமையை பெற்றுக்கொண்டிருக்கின்ற அந்த நாளை நினைவு கூறுவதற்காக மே நாள் நினைவு கூறப்படுகின்றது. ஆகவே இந்த மே தின நிகழ்வு என்பது இலங்கையில் தற்போது ஒரு ஒரு கேள்விக்குரிய நாளாகவே மாற்றப்பட்டிருக்கின்றது. மே தினம் என்பது பாட்டாளி வர்க்கத்தினுடைய எடுத்திருக்கின்ற போராடி பெற்றிருக்கின்ற உரிமையை பாது பாதுகாத்து கொள்ளவும் கிடைக்க வேண்டிய உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கான பெற்றுக்கொள்வதற்கான திட்டங்களை வகுத்து அதை அதை வெற்றியை நோக்கி கொண்டு செல்வதற்கான ஒரு பொறிமுறையை உருவாக்குவதற்குமான நாளாக இருக்க வேண்டிய அந்த நாள் தற்போது அரசியல் கட்சிகளுடைய கூட்டம் கூடுகின்ற நாளாக மாற்றப்பட்டிருப்பது கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த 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 மேதின கூட்டங்கள் என்பதை அண்மை அண்மை காலங்களில் நாம் அவதானித்தால் அது தொழிலாளர் வர்க்கத்துடைய நாள் என்பதுக்கு அப்பால் எவ்வாறு எங்கள் ஒரு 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 அரசியல் கட்சிகள் அல்லது அரசியல் தலைவர்கள் தங்களுக்கு ஆதரவான மக்கள் கூட்டம் இருக்கின்றது என்பதை நிரூபிப்பதற்காக நடத்துகின்ற ஒரு தினமாக கட்சி கூட்டமாக மாற்றப்பட்டிருக்கின்றதை நாம் அவதானிக்கின்றோம். அதேபோல் இன்று மலையகத்திலும் மேதின கூட்டங்கள் என்பது ஒரு ஒரு கேளிக்கை நிகழ்வாகவும் அல்லது இந்த இந்திய தென்னிந்திய நடிகைகளை கொண்டு வந்து ஒரு நடனமாடுகின்ற நிகழ்வாகவும் வெறுமனே கோஷமிடுகின்ற கோரிக்கைகள் முன்வைக்கின்ற தினமாகவும் மாற்றப்பட்டிருப்பதும் மிகவும் கண்டன கண்டனத்துக்குரியதாகும். அதே போல் இன்று நாட்டிலே மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கின்றது. இந்த நாட்டில் இருநூறு வருடமாக பொருளாதார ரீதியாக நாட்டை தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்ற தொழிலாளர்கள் இன்று வரை திருப்திகரமான ஒரு சம்பள உயர்வை பெற்றதற்கான வரலாறு இல்லை. அதே போல் நாட்டிலே இருக்கின்ற ஏனைய பகுதியிலும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் இந்த கால்நடை வளர்ப்பா வளர்ப்பாளர்களின் மேய்ச்சல் தரை அபகரிக்கப்பட்டு அவர்களுடைய தொழில் பாதிக்கப்பட்டிருப்பதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கு. குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே வட்டமடு மேய்ச்சல் தரை, மட்டக்களப்பு மாவட்டத்திலே மாதவனை மேய்ச்சல் தரை போன்ற மேய்ச்சல் தரைகள் அபகரிக்கப்பட்டு அந்த அந்த கால்நடை வளர்ப்பு கூழாக வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்ற இன்னொரு பாட்டாளி வர்க்கமும் அங்கு பாதிப்புக்குள்ளாகி பாதிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கின்றது. அதே போல் வடக்கிலே மீனவ தொழிலாளர்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்திய தென்னிந்தியாவிலிருந்து வருகின்ற நவீன இயந்திரங்களை கொண்ட அந்த படகுகள் இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி இந்த எங்களுடைய கடல் எல்லையிலுடைய மீன் குஞ்சுகள் எல்லாம் அபகரித்து செல்வது வடக்கிலே இருக்கின்ற மீனவ தொழிலாளர்களையும் பாதி பாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல் சிங்கள சகோதர விவசாயிகளும் பாட்டாளி வர்க்கமும் தங்களுக்கான மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகி கொண்டிருக்க நிலையிலே தான் இந்த மே தினம் இலங்கையிலே இன்னும் சில ஓரிரு நாட்கள் நடத்தவிருக்கின்றது. ஆகவே இந்த மே தினம் எவ்வாறு நடக்கும் என்று பார்த்தால், அல்லது இந்த மே தினத்துக்கூடாக இந்த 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 பாட்டாளி வர்க்கத்துக்கு என்ன தீர்வு கிடைக்கும் என்று உற்று நோக்கினால் எதுவும் கிடைக்காது என்பதாகவே தெரிகின்றது. என்னென்னு கடந்த காலங்களிலும் இதே போன்று கூட்டங்கள் நடக்கும். அந்த கூட்டங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள், அங்கும் கோஷமிடுவார்கள், கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஆனால் அங்கு வெளியிடப்படுகின்ற நிறைவேற்றப்படுகின்ற பிரகடனங்கள் கோரிக்கைகள் எதுவுமே அடுத்த குறித்த கால எல்லைக்குள் நிறைவு பெற்றிருக்கிறதா என்று பார்த்தால் அது இல்லை என்ற பதில்தான் எமக்கு கிடைக்கின்றது. ஆகவே எங்களுடைய பார்வையில் வருகின்ற ஒரு மே தினமும் கடந்த காலத்தில் எவ்வாறான ஒரு கூட்டங்களாக அது கூட்டம் கூடுகின்ற நிகழ்வாக நடைபெற்றதோ அதே போல் தான் இருக்கும் என்று நினைக்கின்றோம்.
நிச்சயமாக ஜீவன் ராஜேந்திரம், நீங்கள் குறிப்பிட்டதைப் போலவே இந்த மே தினத்தில் இவ்வளவு பிரச்சனைகளை உள்ளடக்கிய ஒரு மே தினமாகத்தான் இலங்கை மக்களுக்கு இது அமைய இருக்கின்றது. பொதுவாக நீங்கள் மலையகத்தை மையப்படுத்திய ஒருவர். மலையகத்தில் அண்மையில் ஜனாதிபதி அவர்கள் விஜயம் செய்தார் மலையகத்துக்கு. இந்த விஜயத்தை பற்றி உங்களினுடைய எண்ணம் எவ்வாறதாக இருக்கின்றது?
இது இது ஒரு புதுமையான விடயம் அல்ல. தேர்தல் நடைபெற்ற நடைபெற்று நடைபெறுகின்றால் அது நட நடைபெறுவதற்கு அண்மைய காலங்களில் தேசிய தலைவர்கள் மலையகத்திற்கு சுற்றுப்பிரயாணம் செய்வதும் வாக்குறுதிகள் அளிப்பதும் கடந்த காலங்களிலே நடைபெற்ற ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கின்றது. ஆகவே அவருடைய விஜயம் மலையக மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கும் என்றால் உடனடியாக அந்த மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். அது மிகப்பெரிய அவ்வளவு கடினமான ஒரு பிரச்சனை இல்லை. இந்த நாட்டில் ஏறக்குறைய ஒரு பத்து லட்சம் தொழிலாளர் படையாக இருந்தவர்கள் இன்று ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அளவுக்கு குறுக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு பிரதான காரணம் அவருக்கு போதிய வருமானம் இல்லாத காரணத்தினால் அந்த தேயிலை அந்த பெருந்தோட்ட தொழில்துறையை விட்டு வேறு தொழில்களுக்கு செல்லுகின்றனர். அதே நேரம் இந்த நூறு வீதமான தேயிலை உற்பத்தியில் அல்லது ஏற்றுமதியில் இன்று பெருந்தோட்டத்துறை இருபது முப்பது வீதத்துக்கு குறுக்கப்பட்டிருக்க முப்பது வீதமான உற்பத்தியை தான் இன்று பெருந்தோட்டத்துறையும் சிறுதோட்டத்துறை எழுபது வீதமான தேயிலை உற்பத்தியை நாட்டுக்கு கொடுக்கின்றது. ஆகவே இங்கே என்ன நடந்திருக்கின்றதுதான், நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு அதிகமாக அதிகமாக அனுபவம் கொண்ட தமிழ் பெருந்தோட்ட உழைப்பாளர்களை புறக்கணித்து விட்டு அந்த அந்த தேயிலை தொழில்துறையில் எந்த அனுபவம் இல்லாத பெரும்பான்மை சிங்கள சகோதர இனத்துக்கு மிக அதிகமான தேயிலை காணிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக காலி, மாத்தறை, ரத்னபுர, கேகால, கண்டி மாவட்டங்களிலே மிக பெரு பெருமளவிலான காணிகள் சிறு தோட்டங்களாக சிங்கள மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த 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 தோட்டங்களிலே வாழ்ந்த அல்லது அந்த தோட்டங்களிலே தொழில் செய்தவர்கள் மிக அதிகமானவர்கள் தமிழ் பெருந்தோட்ட தொழிலாளர்களாக இருந்திருக்கின்றார்கள். இந்த நாடு அந்த மக்களின் இந்த நாட்டுக்காக அந்த மக்கள் செய்த தியாகத்தை, உழைப்பை உழைப்புக்கு நன்றி தெரிவித்திருக்க வேண்டுமானால் அந்த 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 நாம் சிங்கள மக்களுக்கோ சிங்கள சகோதரர்களுக்கு காணிகள் பகிர்ந்தளிப்பதற்கு நாங்கள் எதிராக பேசவில்லை. அதே நேரம் அந்த தோட்டத்திலே பரம்பரையாக வாழ்ந்த அந்த மக்களுக்கு ஏன் கடந்த காலங்களிலே இந்த காணி பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கவில்லை என்பது ஒரு சந்தேகத்துக்குரியதாக இருக்கின்றது. அந்த இன்று இருக்கின்ற ஜனாதிபதியாக இருக்கின்றவர்கள் மிக நீண்ட காலத்துக்கு முன் இந்த நாட்டிலே பிரதமராக இருக்கின்ற இருந்திருக்கின்றார். மிக பலம் வாய்ந்த ஒரு அரசாங்கத்தை கடந்த ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த பத்தொன்பது இருபது காலம் வரை நடத்தி இருக்கின்றார். அந்த மாதிரி காலங்களில் எல்லாம் இந்த எங்களுடைய பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்குரிய பிரச்சனையை தீர்த்திருக்கலாம். இப்பொழுதும் காலம் தாழ்த்தவில்லை, இப்பொழுதும் அவருக்கான நேரம் இருக்கின்றது. அவர் உண்மையாகவே பெருந்தோட்ட அல்லது மலையக தமிழர் மீது அக்கறை கொண்ட ஒருவராக இருந்தால் இன்று இந்த இந்த தேயிலை தொழில்துறையை வீழ்ச்சிக்கு பிரதான காரணமாக இருந்த கம்பெனிகளில் கம்பெனிக்காரர்களிடம் தோட்டங்களை பெற்று அந்த தோட்டத்தை உருவாக்கிய அங்கு வாழ்கின்ற மக்களுக்கு பகிர்ந்தளித்து அதுக்கு மானியங்கள் வழங்கி பயிற்சி வழங்கி தேயிலை தொழில்துறையை மிகப்பெரிய ஏற்றுமதி தொழில்துறையாக மாற்றுவதற்கு அவர் முன்வர வேண்டும். ஆகவே நாங்கள் சொல்வது என்னவென்றால், நிலமே இல்லா இல்லாத இருக்கின்ற மலையக அந்த மக்களுக்கு அந்த காணிகளை பகிர்ந்தளித்து அவர்களையும் எப்படி நீங்கள் தென்பகுதியிலே சிங்கள மக்களை சிறுதோட்ட உரிமையாளர்களாக உருவாக்கினார்களோ அதே போல் மலையக மக்களையும் சிறுதோட்ட உரிமையாளராக மாற்ற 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 வேண்டிய கடப்பாடு அவருக்கின்றது. அப்போது மலையக தமிழர்கள் இன்றைய ஜனாதிபதி மீது நம்பிக்கை கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே நேரம் இந்த நாட்டினுடைய தேயிலை உற்பத்தியிலே மிக அதிகமான பெரு அதிகமான வளர்ச்சியை அந்த மக்களால் ஏற்படுத்தக்கூடிய அனுபவம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே எதிர்காலத்தில் அந்த தொழில்துறை பாதுகாப்பதன் மூலம் நாட்டுக்கும் மிக அதிகமான அந்நிய செலாவணியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் அந்த தொழில்துறை அபிவிருத்தியை நோக்கி கொண்டு செல்லக்கூடியதாகவும் இருக்கும். ஆகவே ஜனாதிபதியுடைய வருகை மலையக தமிழருக்கு ஏதாவது செய்ய வேண்டுமா இருந்தால் அவர் இதை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பார்வையாக இருக்கின்றது.
நீங்கள் குறிப்பிட்டதைப் போலவே இந்த பெருந்தோட்ட மக்களினுடைய இந்த பிரச்சனை, அதாவது அவர்களுக்கு பல பிரச்சனை, அதிலும் மிக முக்கியமாக தற்பொழுது அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த சம்பள பிரச்சனை தொடர்பில். இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமாக மலையக மக்கள் மத்தியில், உங்களை பொறுத்தளவு நீங்கள் மக்கள் செயற்பாட்டாளர், மக்கள் மத்தியில் போதிய அளவான, நாங்கள் இலங்கையில் மிகப்பெரிய ஏற்றுமதி பயிரான தேயிலையில் வேலை செய்கின்றோம், எங்களுக்கு இவ்வளவு பணம் வேண்டும், எங்களுக்கு இவ்வளவு நாளாந்த சம்பளம் வேண்டும் என்ற ஒரு தெளிவு காணப்படுகின்றதா?
இல்லை, இது இரண்டு முக்கியமான விடயம் என்னென்றால், தன்னுடைய வருமானத்தை உழைப்பவன் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் இங்கு உழைக்கின்ற அந்த மக்கள் அவர்களுடைய ஊதியத்தை தீர்மானிக்கவில்லை. தேயிலை தொழில்துறை அல்லது பெருந்தோட்ட தொழில்துறை ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரை கூட அவர்களுக்கு திருப்தி திருப்திகரமான சம்பளத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு திருப்திகரமான ஒரு சம்பளத்தை கொடுக்க முடியும் என்ற அடிப்படையிலே தான் இந்த கம்பெனிகளுக்கு தோட்டங்கள் வழங்கப்பட்டது. கம்பெனிகள் பொறுப்பேற்ற பிறகு கூட அவர்களுக்கு ஒரு முறையான சம்பள முறைமை உருவாக்கப்படவும் இல்லை, வழங்கப்படவும் இல்லை. கா ஒவ்வொரு பேச்சுவார்த்தையின் போதும் போதும் கம்பெனிக்காரர்கள் இந்த தொழில்துறையை நட்டத்துடன் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்ற பதில்தான் அவர்கள் இன்று இருந்து வருகின்றதை தவிர, இதனுடைய லாபம் இந்த இந்த தொழில்துறையில் லாபம் பெற்றதாகவோ அல்லது தொழிலாளர்களுக்கு போதிய ஊதியம் வழங்குவதற்கோ அவர்கள் தயாராக இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், ஒரு தொழிலாளி முதலாம் தேதி வேலை செய்தால் அவர்களுடைய அவர்கள் அவருக்கான அந்த ஊதியம் அடுத்த மாதம் பத்தாம் தேதி வழங்கப்படுகின்றது. ஏறக்குறைய முதலாவது நாள் சம்பளம் முப்பத்தி எட்டு நாளைக்கு பின்பு தான் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அப்போ இந்த பெருந்தோட்டத்துறையிலே கிட்டத்தட்ட தற்போது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தொழிலாளர்கள் என்று சொன்னால் கூட இரண்டு லட்சம் அளவிலான தொழிலாளர்கள் இப்பொழுது தோட்ட அந்த பெருந்தோட்டத்துறையில் தொழில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இரண்டு லட்சம் பேருடைய முதல் ஒரு நாள் சம்பளம் ஏறக்குறைய ஆயிரம் ரூபாய் என்று வைத்து கொண்டால் ஆயிரம் ரூபாய் தர இருநூறு என்பதை அவர்கள் முப்பத்தி எட்டு நாள் வேறு ஒரு தொழிலுக்கு வேறு வியாபாரத்துக்கு பயன்படுத்துகின்றார்கள். அதே போல் இரண்டாவது நாள் ஊதியத்தை முப்பத்தி ஏழு நாள் வேறு ஒரு வியாபாரத்துக்கு அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். ஆக இதன் இதன் மூலம் கிடைக்கும் லாபம் எங்கு செல்லுகின்றது என்ற கேள்வியும் இருக்கின்றது. ஆகவே இந்த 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 கம்பெனிக்காரர்கள் ஒரு தந்திரோபாயமாக இந்த கம்பெனிகள் நட்டத்திலே போகின்றது என்று சொல்லிக்கொண்டு இங்கிருக்கின்ற, அதாவது மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் உழைப்பால் பெறப்படுகின்ற அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் மிக பெரும் தொழில்துறைகளிலே முதலீடு செய்து மிக கோடிக்கணக்கான ஊதியத்தை பெற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் இந்த இரண்டு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. தொழிலாளர்களிடம் உங்களுக்கு எவ்வளவு ஊதியம் வேண்டும் என்று ஊதியத்தை முன்வைக்கின்ற தொழிற்சங்கங்கள் கேட் கேட்பதில்லை. அதே நேரம் அந்த கூட்டு ஒப்பந்தத்திலே முக்கியமான மூன்று தொழிற்சங்கங்கள் மட்டுமே கையொப்பம் இடுகின்ற அதிகாரத்தை தகுதியை பெற்றிருக்கின்றது. ஆகவே அந்த தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்களோடு இணைந்து செயற்படுகின்ற ஏனைய ஏனைய தொழிற்சங்கங்களையும் இணைத்துக் கொண்டு அவர்களோடையும் பேச்சுவார்த்தை செய்து ஒரு ஒரு பொதுவான சம்பள கோரிக்கையை முன்வைக்கின்ற வைத்து வைத்துள்ளார்களா என்பதால் என்று பார்த்தால் அதுவும் இல்லாமல் தான் இருக்கின்றது. ஆகவே இங்கு பிரச்சனை என்னவென்றால், உண்மையாக இந்த மக்களுக்கு அல்லது இந்த பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு பொருத்தமான சம்பள உயர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்கு அப்பால் எவ்வாறு இந்த மக்களை தொடர்ச்சியாக தங்களுடைய தொழிற்சங்கங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகள் முன்கொண்டு செல்லலாம் என்ற பார்வை தான் இருக்கின்றதே தவிர இந்த மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை முன்வைப்பதாக தெரியவில்லை. ஆகவே தான் நாங்கள் சொல்லுகின்றோம், கம்பெனிக்காரர்களிடம் தோட்டங்கள் அவர்களுடைய வியாபாரம் நட்டம் அடைகின்றது என்றால் என்னத்தை என்னத்திற்காக அவர்கள் அந்த வியாபாரத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும்? ஆகவே நட்டம் அடைகின்ற அல்லது தொழிலாளர்கள் சம்பளம் கொடுக்க முடியாத கம்பெனிகள் அந்த கம்பெனியை விட்டு வெளியேறி செல்ல வேண்டும். அப்ப அதுக்கு மாற்று தீர்வு ஏதாவது முன்வைக்கக்கூடியதாக இருக்கும். ஆக அதே போல் தான் நான் இந்த தொழிற்சங்கங்களிடமும் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். இன்று மலையகத்திலே இருக்கின்ற பிரதான சில தொழிற்சங்கங்கள் இதனுடைய பிரதானிகள் கோடிக்கணக்கான வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்க சிலரையும் நாம் அவதானிக்கலாம். ஏன் உங்களால் ஒரு கம்பெனியை உருவாக்கி அதில் தோட்ட தொழிலாளர்களையும் பங்குதாரர்களாக்கி எங்கேயாவது ஒரு தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்து நீங்கள் கோரிக்கை விடுக்கின்ற சம்பளத்தை கொடுக்க முடியும் என்று ஏனைய கம்பெனிகளுக்கு நிரூபித்து காட்ட முடியாது? அந்த சவாலை நீங்கள் தொழிற்சங்கங்கள் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றீர்களா என்ற கேள்வியும் இந்த இடத்தில் நான் முன்வைக்கின்றேன்.
நிச்சயமாக தொழிற்சங்கங்கள் பற்றி நீங்கள் குறிப்பிடும் போதுதான் ஒரு விடயம் ஞாபகம் வருகின்றது ஜீவன். அதாவது இந்த தொழிற்சங்க விடயங்கள், தொழிற்சங்கங்கள் ஏகப்பட்டது இருக்கின்றது மலையகத்தை பொறுத்த மட்டும். இந்த தொழிற்சங்கங்கள் ஊடான மக்களுக்கு வழங்கப்படும் சலுகையாக இருக்கட்டும் அல்லது மக்கள் அவர்களுக்கு செலுத்தும் சந்தாவாக இருக்கட்டும், இது தொடர்பான அறிவு கூட மக்களுக்கு போதிய அளவான விளக்கம் இல்லாதமை ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக காணப்படுகின்றது. இந்த சந்தா வழங்குவதில் உள்ள இந்த பிரச்சனைகள், அதாவது சந்தா வழங்கி கொண்டு அவர்களுக்கு சலுகைகளை வழங்கப்படாதது மலையக மக்களை பொறுத்த மட்டில் வருடம் தோறும் நடைபெறும் ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த விடயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது உங்களினுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கின்றது ஒரு முன்னணியாக?
இல்லை, ஒரு தொழிற்சங்கம் நடத்துவதென்றால் அதற்கான பொருளாதாரம் தேவையாக இருக்கின்றது. ஆகவே இந்த தொழிற்சங்கம் யாருக்காக நடத்தப்படுகின்றது என்றால் தொழிலாளர்களுக்காக, அந்த தொழிலில் செயற்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்காக நடத்தப்படுகின்றது. ஆகவே அவ அந்த அந்த யாருக்காக இந்த தொழிற்சங்கம் நடத்தப்படுகின்றதோ அவர்களிடம் அவர்களிடமிருந்து நியாயமான ஒரு சந்தாவை பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே சந்தாவை பெற்றுக்கொள்ள முடியாமல் தொழிற்சங்கங்கள் நடத்த முடியாது. ஆனால் பெற்றுக்கொள்ளப்படுகின்ற சந்தா அல்ல அந்த சந்தாவின் மூலம் அந்த தொழிலாளர்களுக்கு என்ன செய்யப்படுகின்றது, அந்த தொகை என்னென்ன தேவைக்கு பயன்படுத்தப்படுகின்றது, அது சார்ந்த அது சார்ந்த விவரங்களை அந்த உறுப்பினர்களுக்கு முன்வைக்க வேண்டிய கடப்பாடு தொழிற்சங்கத்துக்கு இருக்கின்றது. அதே நேரம் சந்தா கொடுக்கின்ற ஒரு தொழிலாளி என்னுடைய சந்தாவில் என்னை சார்ந்த அல்லது நான் அங்கத்தவராக இருக்கிற தொழிற்சங்கம் என்ன செய்திருக்கின்றது என்ற கேள்வியை கேட்கக்கூடிய தகுதியும் அந்த தொழிலாளர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இங்கு இங்கு வந்து இரண்டு இந்த அந்த சந்தாவை திரட்டுகின்ற தொழிற்சங்கமும் கணக்குகளை தங்களுடைய உறுப்பினர்களுக்கு காட்டுவதில்லை. அதே நேரம் மாதாந்தம் சந்தா கொடுக்கின்ற தொழிலாளர்களும் தன்னை சார்ந்த அந்த தொழிற்சங்கங்களிடம் கணக்கறிக்கையும் கேட்பதில்லை. ஆகவே எதிர்காலத்திலாவது இப்பொழுது இந்த இந்த பெருந்தோட்ட தொழில்துறையிலே ஒரு அளவுக்கு படித்த சமூகம் அந்த தொழிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே அந்த கேள்வியை நிச்சயமாக அவர்களுடைய தொழிற்சங்கங்களிடம் கேட்க வேண்டும். அது ஒரு புதிய கலாச்சாரத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக இருக்கின்ற தொழிற்சங்கங்கள் பகிரங்கமாக அவர்களுடைய கணக்கு விவரங்களை பொதுவெளியிலே முன்வைப்பதன் மூலம் இந்த சந்தாவை பெற்றுக்கொண்டு சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற அந்த குற்றச்சாட்டுக்கு பதிலாகவும் கிடைக்கும். சில தொழிற்சங்கங்கள் கிடைக்கின்ற சந்தா கூடாக தொழிலாளர்களுக்கு சில பணிகளை செய்திருக்கலாம். ஆனால் இங்கே ஒட்டுமொத்தமாக இந்த இது இது பொதுவெளியிலே அந்த கணக்கு விவரங்கள் முன்வைக்கப்படாத காரணத்தினால் இப்போ பொதுவெளியிலே அவர்கள் உறுப்பினர் அல்லாதவர்களுக்கு கூட வைக்க தேவையில்லை. ஆக குறைந்தது அவர்கள் உறுப்பினர்களுக்காவது அந்த விவரங்களை முன்வைப்பதன் மூலம் அவர்கள் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை அவர்கள் தவிர்த்து கொள்ளலாம். ஆகவே எதிர்காலத்திலாவது இம்மாதிரியான தொழிற்சங்கத்துறையிலே புதிய ஒரு கலாச்சாரம் தோன்ற வேண்டும். ஆனால் இப்பொழுது இந்த தொழிற்சங்கம் முறைமை ஒரு தோல்வியடைந்த நிலையிலே மலையகத்தில் இருக்கின்றது. தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களிலே நம்பிக்கை இழந்து போயிருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் தொழிற்சங்க தலைவர்களெல்லாம் அரசியல்வாதிகளாக மாறிவிட்டார்கள், அமைச்சர்களாக மாறிவிட்டார்கள். அரசாங்கத்தோடு இணைந்து கொண்டு அரசாங்க பங்காளிகளாக மாறிக்கொண்டிருக்கின்ற நிலையிலே அவர்களால் எவ்வாறு ஒரு நேர்மையான தொழிற்சங்க நடவடிக்கைகளை எதிர்காலத்திலே முன்கொண்டு செல்ல முடியும் என்று தெரியவில்லை. ஆகவே இந்த ஒரு ஒரு தொழிலாளர்களுடைய அல்லது பாட்டாளி வர்க்கத்துடைய உரிமைகளை வென்றெடுக்க நேர்மையாக செயற்படக்கூடிய செயற்படக்கூடிய தொழிற்சங்க தொழிற்சங்கங்கள் ஒன்று இருக்கிற தொழிற்சங்கங்களில் உள்ள அந்த உறுப்பினர்கள் அதை சரியான பக்கத்துக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் நேர்மையாக ஒரு தொழிற்சங்க முறைமையை உருவாக்கி அதை அதை ஏனையவர்களுக்கு செய்து காட்ட வேண்டிய ஒரு நிலையும் இருக்கின்றது.
இதேவேளை இந்த தொழிற்சங்க பிரச்சனை இது தொடர்பாக நாங்கள் பல பிரச்சனைகளை பற்றி நாங்கள் பேசியிருக்கின்றோம். பல பல விடயங்களை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். நீங்களும் கூட ஒரு புதிய விடயத்தை நீங்கள் இன்று முன்வைத்திருக்கின்றீர்கள். இந்த மலையக மக்கள் மாத்திரமல்ல, இலங்கையில் இருக்கும் நீங்கள் குறிப்பிட்டதைப் போல இந்த மயிலத்தமடு பிரச்சனை, இவ்வாறான காணி பிரச்சனை, பல பிரச்சனைகள் இன்று பேசப்படுகின்ற ஒரு பாரிய பிரச்சனையாக மாறுகின்றது மாறுகின்றது சர்ச்சையான ஒரு பிரச்சனையாகவும் மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த இந்த விவகாரங்களில் அரசியல், அதாவது அரசாங்கம் நேரடியாக தலையிடாததுக்கான ஏதேனும் விசேட காரணங்கள் காணப்படுகின்றதா உங்களை பொறுத்தளவில்?
அது வெவ்வேறு பிரச்சனைகள் இருக்கின்ற என்னன்னா, இந்த இந்த காணி அப அபகரிப்பு போன்ற விடயங்களிலே அந்தந்த பிரதேசத்தில் பிரதேசத்தில் உள்ள சக்தி வாய்ந்த அரசியல் தலைமைகள் அல்லது அரசியல் செயற்பாட்டாளர்கள் பங்கு இருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டில் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான ஆதரவு அவர்கள் கூடாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கின்றது. ஆக ஆகவே அந்த அம்மாதிரியான நில அபகரிப்பு நடைபெறும் போதெல்லாம் இந்த அரசியல், அதாவது நான் அரசாங்க தரப்பில் உள்ளவர் அமைதியாக இருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த இந்த நான் ரெண்டு பக்கமும் பேசலாம். வடகிழக்கு சார்ந்த பாராளுமன்றத்திலேயும் தமிழ் உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், மலையகத்தை சார்ந்தவர்களும் பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த மலையகத்தை சார்ந்த ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்றார்கள். ஏன் அவர்களால் மலையக மக்களுடைய பிரச்சனையை பெற்றுக்கொள்வதற்கு அரசாங்கத்துக்கு ஒன்று சேர்ந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியாது? குறிப்பாக நான் ஒரு ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை பாராளுமன்றத்திலே பதிமூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எமது அமைப்புக்கு இருந்தார்கள். அந்த நேரம் தமிழ் மக்கள் சார்ந்து அன்றைய ஆட்சியாளர்கள் தமிழ் மக்களுக்கு ஒரு பொருத்தமான தீர்வை தர தராத காரணத்தினால் அந்த பதிமூணு பாராளுமன்ற உறுப்பினர் மலையத்தை சார்ந்த ஒருவரும் அதை அங்கம் வைத்திருந்தார்கள் இருந்தார். ஆகவே அந்த பதிமூணு பேரும் இந்த தமிழ் பேசும் மக்களுக்காக தங்களுடைய பதவியை தூக்கி எறிந்து பாராளுமன்றத்தை விட்டு வெளியேறி அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருந்தார்கள். அதன் பின்பு சில பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆகவே நான் இதையே இதையே மறுபக்கமாக இப்பொழுது கேட்கின்றேன். அது ஈழத்தமிழர் சார்ந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், மலையக தமிழர்கள் சார்ந்தவர்களாக இருக்கட்டும், உங்கள் சார்ந்த மக்களுடைய பிரச்சனைக்கு அரசாங்கத்திடம் இருந்து தீர்வை பெற்றுக்கொள்வதற்கு அல்லது அந்த மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வை தேசிய சர்வதேச மயப்படுத்துவதற்காக முக்கியமான கோரிக்கையை முன்வைத்து குறித்த கால எல்லைக்குள் அதை நடைபெறாவிட்டால் உங்களால் பாராளுமன்றத்தை பகிஷ்கரிக்கவோ அல்லது அந்த உங்களுடைய பாராளுமன்ற பதவியை ராஜினாமா செய்யவோ நீங்கள் தயாராக இருக்கின்றீர்களா என்ற கேள்வியும் தமிழ் பேசும் அனைத்து மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களிடையும் நான் பொறுப்புடன் ஒரு கேள்வியை முன்வைக்கின்றேன். ஆகவே உங்களால் முடியும்.
நிச்சயமாக நீங்கள் நீங்கள் குறிப்பிட்டதை போல அண்மையில் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான வடிவேல் சுரேஷ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், மலையக மக்களுக்கு நான் சம்பளம் கிடைக்காவிடின், மே தினத்திற்குள் சம்பளம் கிடைக்காவிடின் பதவி துறப்பேன் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு நீங்கள் என்ன பதில் அளிக்கின்றீர்கள்?
இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி, இன்று நாலு நாள் இருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷுடைய அந்த அந்த சமூகம் சார்ந்த உணர்வை நாம் மதிக்கின்றோம், ஏற்றுக்கொள்கின்றோம். ஆகவே இன்று இன்னும் நாலு நாட்களில் சம்பளம் கிடைக்காவிட்டால் நான் நினைக்கிறேன் அவர் முன்மாதிரியாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து இந்த மக்களிடம் மக்களோடு மக்களாக சேர்ந்து பெருந்தோட்ட தொழிலாளருக்கு ஒரு நியாயமான சம்பளத்தை பெற்றுக்கொள்வதற்கு போராட தயாராக வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே அவர் மக்கள் சார்ந்து முன்வைக்கப்பட்ட அந்த அது அந்த கோரிக்கையாக இருக்கும் என்பதை நானும் இந்த இடத்தில் பொறுப்புடன் நான் சொல்லிக் கொள்கின்றேன்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்ட அந்த விடயங்கள் அனைத்தும் இன்றைய நிகழ்ச்சியில் பலதரப்பட்ட பரந்துபட்ட ஒரு கருத்தாடல் என்று சொல்லலாம். நிச்சயமாக மலையக மக்கள் மாத்திரமல்ல, இலங்கையில் வாழும் அனைத்து மக்களினுடைய உரிமை சார்ந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பதற்கு நாங்களும் தயாராகவே இருக்கின்றோம். பல்வேறு அழுத்தங்களையும் அவர்களுக்கான கோரிக்கைகளையும் முன்வைக்க தயாராகவே இருக்கின்றோம். நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி. இன்று இந்த தமிழ் பேசும் மக்களுடைய பிரச்சனைகளை தேசிய சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு செல்லுகின்ற மிக பொறுப்பான மிக பொறுப்பான விடயத்தை செய்து கொண்டிருக்கின்ற இந்த டான் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும் இந்த நேர்காணல் செய்த அகிலேஷ் என்ற உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். எதிர் ஒரு ஒரு முக்கியமான விடயத்தை மட்டும் இறுதியாக சொல்லுகின்றேன். இன்று உலகம் வெப்பமடைந்து கொண்டிருக்கின்றது. அது மிக மோசமான ஒரு பின்விளைவை இந்த நாட்டு உலகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் ஏற்படுத்தப் போகின்றது. ஆகவே இந்த மே தினத்தில் அத்தனை பாட்டாளி வர்க்கமும் ஒரு மரக்கன்றை நாட்டி இந்த இந்த நாட்டின் வெப்பநிலையை, இந்த நாட்டின் எதிர்கால பாதிப்பை தவிர்த்து கொள்வதற்கு நீங்கள் அவன் அனைவரையும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மற்றுமொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அகிலேஷ்.